கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். கௌதம் மாட்டுக்கு வீட்டுக்குள்ள கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அபிஷேக் வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாஸ்க் போட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல என்ன செய்யணுன்னே தெரியல. நிச்சயம் வந்து அண்ணனையும் அண்ணியும் குழப்பணும், அதுக்கான திட்டத்தை தான் இப்போ செயல்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுதுங்கிற மாதிரி அபிஷேக் கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம கௌதம். ஆனால் பேசுகிறது அபிஷேக் தாங்கிற விஷயம் வந்து நம்ம கௌதம்க்கு வந்து தெரியாது. நான் உன் வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். இப்போ ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கு கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். உன்னால் என்ன செய்ய முடியும்? எப்பட்றா நாங்கள் பேசுகிற எல்லா விஷயமும் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து எனக்கு தெரியாமல் எதுவுமே வந்து நடக்காதுடா அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அபிஷேக். மரியாதையாக நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், நீ ஏன் போ, போயிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி அவங்கள்ட்ட வந்து சொல்லிவிட்டு உள்ளே வந்து போயிட்டேன்னு வச்சுக்கேன், நீ நல்லபடியாக இருப்ப. ஓ, இந்த கௌதம் கிட்டே வந்து பேசி மிரட்டுற அளவு நீ பெரிய ஆளா? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நீ யாருன்னு உன் பேரை மட்டும் சொல்கிறான், உன் ஜாதகத்தையே எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்குறேங்கிற மாதிரி கௌதம் மாட்டுக்கும் மாஸ் பண்ணுறாங்க. சே சே சே, என்ன நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? சரி அப்போனா நீ உன்னோட பொண்டாட்டியை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? உனக்கு எனக்கு தானடா பிரச்சனை, இதில் எதுக்குடா என் மனைவியை வந்து இழுக்கிற? இப்படியெல்லாம் சொல்லிட்டா நான் பயந்துருவேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் மாட்டுக்கும் பேசுகிறாங்க. ஓ, நீ பயப்பட மாட்டியா? சரி, பயப்படுற மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணாதான் நீ பயப்படுவியா? சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம சந்தோஷம் மதுமிதாவும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இவங்க வேற ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரங்கிறாங்க, எல்லா இடத்துலையும் நம்மளும் விசாரித்து பார்த்தாச்சு, ஒன்றுமே கிடைக்கலங்கிற மாதிரி யோசிக்கும்போது சந்தோஷ்க்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க நம்ம கௌதம். டேய் நான் பேசுகிறேன், நீ எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் அப்படியே பேசுகிறத மட்டும் கேளு சரியா? மதுமிதாவை விட்டு கொஞ்சம் பத்தடி தள்ளி வான்னோன்னா தள்ளி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாண்டா, நான் சொல்கிறத மட்டும் கேளுன்னு சொன்னோன்னே இப்போ எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணான், இது மாதிரி பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்னான், நான் அதுக்கு பயப்படவே இல்லை. மதுமிதாவுக்கு ஏதாவது பண்ணுவேங்கிற மாதிரி இக்க வச்சு பேசியிருக்காண்டா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருன்னொன்னே என்ன கௌதம் சொல்கிற, அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் நான் ஒன்று என்னடா சொன்னேன், பர்ஃபார்ம் பண்ணாத அப்படின்னு சொன்னா இல்லையா? சாரி கௌதம், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம உஷாராக வந்து யோசிக்கிறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம், மதுமிதாவை கையோடு வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது சரி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே அடுத்த நொடியை வந்து அபிஷேக் வந்து மதுமிதாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து உன் புருஷனுக்கு பிரச்சனை பண்ணது இது எல்லாமே நான் தான், நீ மரியாதையாக வந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கியேன் உனக்கு நான் ஆப்பு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அபிஷேக் வந்து பேசி குழப்புறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து என்ன சிஸ்டர் யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்கங்கிற மாதிரி சொன்னீங்களே, யார் என்ன பிரச்சனைன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. இதே மாதிரி ஒருத்தன் தான், ஏன் இவனே தான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கௌதம்க்கு வந்து ஃபோனில் வந்து பேசியிருக்கான். பேசினதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கானா, உங்கள் ரெண்டு பேரோட நம்பரும் வந்து தெரிஞ்சிருக்கு. முதல்ல இந்த விஷயத்த வந்து கௌதம் கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு கௌதமுக்கு கால் பண்ணுறாங்க சந்தோஷ். ஏய் சிஸ்டருக்கும் அவன் ஃபோன் பண்ணியிருக்கான்டா, என்ன ஏதுன்னு கேளுன்னொன்னே, இந்த விஷயத்தை ஏன் நீங்கள் என்கிட்ட மறைச்சிங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் எதையுமே வந்து மறைக்கக்கூடாது, அப்படி மறைச்சிங்கன்னா நமக்கே வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனையாக வந்து உண்டாக்கிடும் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நீங்கள் இனிமேட்டு அங்கே இருக்க வேணாம், வீட்டுக்கு வந்துருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சந்தோஷம் விட்டு எங்கேயும் போகாதீங்க, வீட்டுக்கு வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாரி கௌதம், இந்த விஷயத்தில் நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், நான் இந்த இடத்த விட்டு வரவே மாட்டேன், அதிகாரிங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கௌதம். நீங்கள் அங்கே இருக்க வேணாம், அதிகாரிங்களாம் அங்கே இருக்காங்களே, நீங்கள் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருங்க, நான் யாரையும் நம்ப மாட்டேன் கௌதம், நம்ம ஆரம்பித்த பிரச்சனையை ஏ டு இசட் நம்மளே பக்கத்தில் இருந்து முடிச்சு வச்சாதான் பிரச்சனையாகாது. அவன் நம்ம ரெண்டு பேரையும் வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக கூட இங்கே யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட அவன் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். அதனால் நம்ம இங்கே இருந்தால் நிச்சயம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த காலத்தில் யாரையுமே நம்பக்கூடாது கௌதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க, நான் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இப்போதைக்கு நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து விசாரித்து பார்த்தோம், அந்த ரெட் கலர் கிடைக்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து எனக்கு பாருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஒரு பேப்பரில் வந்து எழுதிட்டு வந்து கொடுக்குறாங்க. மதுமிதாவுக்கும் அந்த கேஷியருக்கும் ஒரே இதுதாங்கிற மாதிரி தெரிஞ்சோன்னே, சரி நான் தரேங்கிற மாதிரி சொல்லிட்டு மதுமிதா மாட்டுக்கு அந்த இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அபிஷேகை வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து குழப்பமாக இருப்பீங்க, இப்போ திருப்பியும் வந்து நான் அண்ணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன உங்கள் மனைவிக்கு வந்து பேசுனது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டீங்களே, உங்கள் மனைவி கூட வந்து அங்கேயே தான் இருப்பேன், நம்ம இந்த விஷயத்தில் வந்து டைவர்ட் பண்ணுறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, யார்ரா நீ என் மனைவி பேசின விஷயத்தெல்லாம் பிசுறு தட்டாமல் சொல்கிற? கௌதம் நான் உன் லெவலுக்கு வந்தேன்னா என்ன செய்வேன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அப்போனா நீங்கள் எல்லாம் எப்படி யோசிப்பீங்கன்னு கூட தெரியாமையா நான் வந்து உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவேன், என்ன கௌதம் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அபிஷேக்கு. டேய் வேணாண்டா அப்படின்னு சொல்லும்போது அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்துடுறாங்க நடுவில். என்னப்பா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை பாட்டி அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சமாளிக்கிறாங்க. பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா, இந்த பாட்டியை வந்து பாட்டப்பட வைக்காதப்பா, எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது பாட்டி, நாளைக்குள்ளே எல்லா பிரச்சனையும் தீந்துடும், மதுமிதா தான் இருக்காங்கல்ல. அப்படியா, மதுமிதா இப்போ ஃபோன் பண்ணாங்க, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படியோப்பா கடவுள் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க அகிலாண்டேஸ்வரி பாட்டி. பாட்டிக்கிட்ட செமையாக வந்து சமாளிக்கிற போல இருக்கே. டேய் அவங்க என் பாட்டின்னுங்கிற விஷயம் உனக்கு எப்படா தெரியும்? உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க, நீ இப்போ என்ன கலர் சட்டை போட்டிருக்க, இந்த விஷயம்லாம் வந்து எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, எல்லாமே எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க.
அபிஷேக் வந்து உடனே வந்து டேய் என் கையில் மட்டும் நீ மாட்டினா என்ன ஆவன்னு தெரியுமா? அதுக்கு முன்னாடி நான் உனக்கு என்னெல்லாம் பிரச்சனை பண்ணுவேன்னு கூடிய சீக்கிரம் உனக்கே தெரிய வருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அபிஷேக் மாட்டுக்கு வந்து நைட் டைமில் வந்து மதுமிதாவும் சந்தோஷம் இருக்காங்கல்ல அந்த இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க போல இருக்கு. அப்படியே மட்டும் அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. சந்தோஷ் மதுமிதா ரெண்டு பேரும் தூங்கிட்டீங்களா? இப்போ நான் நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்ற தான் நான் வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் அந்த கேஷியர் இருக்கிற ரூம்குள்ளே வந்து வராங்க. அவங்க என்ன பண்ணணும்னு நினச்சாங்களோ அதை பண்ணிவிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே ஒரு பக்கம் அபிஷேக் மாட்டுக்கும் அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. மதுமிதா பக்கத்தில் நின்றுக்கிட்டு அவங்க ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க. மதுமிதா நீ ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கியே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதாவை பார்க்க எப்படி இருந்தாலும் இந்த நொடியில் வந்து கௌதம் வந்து வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறது நம்ம கௌதமுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சு அந்த இடத்துல வேகமாக ஓடி வந்து செமையாக வந்து கத்த போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போதுன்னே. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.